vijay வெளியில ரசிகையை திருமணம் செஞ்சுக்க போறாரா simbu அப்படின்ற தகவல் தான் சில நாட்களாக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே அதிகமாக பரவிட்டு இருக்கு. simbu தன் ரசிகை ஒருத்தங்களை தான் திருமணம் செஞ்சுக்க போறார் அப்படின்ற தகவல் ரொம்பவே வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரசிகை பிரபல நடிகரோட மகள் அப்படிங்கிற தகவலும் பரவிட்டு இருக்கு. சிம்புவுக்கு 41 வயசாகுது. ஆனால் அவர் இதுவரை திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறாரு. இது அவரோட பெற்றோரை மட்டும் இல்லாமல் ரசிகர்களையும் கவலையடைய வச்சிருக்கு. உங்களோட தம்பி தங்கைகளுக்கெல்லாம் திருமணமாகி குழந்தையே இருக்கு, நீங்க எப்பதான் திருமணம் செஞ்சுக்க போறீங்க அப்படின்னு ரசிகர்கள் அவர் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிற நேரத்துல தான் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பிரபல தெலுங்கு நடிகருடைய மகளுக்கும் சிம்புவுக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே திருமணம் நடக்க போகுது அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த பெண் சிம்புவினுடைய தீவிர ரசிகையாம். vijay தன்னுடைய ரசிகையான சங்கீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டது மாதிரி சிம்புவும் ரசிகையை மணக்க போறாரு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த தகவலை simbu தரப்புல இருந்து இப்ப வரைக்கும் யாருமே உறுதி செய்யல. சிம்புவுக்கும் அவருடைய ரசிகைக்கும் திருமணம் அப்படின்னு டிஆர்ஓ இல்ல சிம்புவோ சொல்லாத வரை இதை யாரும் நம்ப முடியாது. ஏன்னா சிம்புவுக்கு திருமணம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருப்பது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. varalakshmi sarath kumar உக்கும் சிம்புவுக்கும் கல்யாணமாக போகுது அப்படின்னு தகவல் வெளியானதை யாரும் இன்னும் மறந்துருக்க கூட மாட்டோம். ஆனால் அது வெறும் வதந்தி தான். Varalakshmiக்கு நிக்கோலாய் அப்படிங்கிறவரோட ஜூலை மாதம் 2ஆம் தேதி திருமணம் நடக்க போகுது. இதற்கு முன்னாடி varalakshmi sarath kumar உடைய என்கேஜ்மெண்ட் வீடியோ, ஃபோட்டோஷூட் எல்லாமே சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாகவும் பேசு பொருளாகவும் மாறியிருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இதற்கு முன்னாடியும் சிம்புவுக்கும் தொழிலதிபர் ஒருவரோட மகளுக்கும் திருமணம் அப்படின்லாம் பேச்சு கிளம்பிட்டு இருந்தது. கடைசியில அதுவும் வதந்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சிம்புவோட திருமணம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிற வரைக்கும் எதையுமே நம்ப முடியாது. அந்த மனுஷன் பாட்டுக்கு கெரியர்ல ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ மணிரத்னத்தினுடைய thug life படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு simbu. thug life படத்துல சிம்புவுக்கு ஜோடியா நடிச்சிட்டு இருக்கிறாங்க trisha. Trishaவுக்கும் இப்ப வரைக்கும் திருமணம் ஆகாத நிலையில vinnaithandi varuvaya trisha and சிம்புவோட பேர் இப்போ வரைக்கும் எல்லாராலையும் கொண்டாடப்படுற ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ வரைக்கும் அது தொடர்பான பாடல்கள், மீம்ஸ்கள்னு இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே இருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் ஏன் திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு ரெண்டு பேருடைய ரசிகர்களும் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தற்போது சிம்புவுக்கும் பிரபல நடிகரோட மகளுக்கும் திருமணம் அப்படின்னு வந்த வதந்தி உண்மை இல்லை அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. simbu தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக மறுபடியும் இன்னைக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. சிம்புவோட கவனம் இப்போ முழுக்க முழுக்க கெரியர் மீது மட்டும்தான் இருக்கு. ஷூட்டிங், வீடு அப்படின்னு ரொம்ப பிஸியாக இருக்காரு. இந்த நிலையில சிம்புவுக்கும் தொழிலதிபருடைய மகளுக்கும் திருமணமா, சிம்புவும் சொந்தக்கார பெண்ணுக்கும் திருமணமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பெண்ணோட சேர்த்து வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வதந்திக்கு விளக்கம் அளிச்சே சிம்புவினுடைய தரப்பு டயர்டாயிட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த ஒரு வதந்திக்கும் தற்போது முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. அப்படி யாரு கூடயும் திருமணம் இல்லை அப்படிங்கிற தகவலையும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க.